அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு சில விஷயங்களை பேசலாம். வடகிழக்கு பருவமழையானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதாவது சராசரி அளவுக்கு கூடுதலாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஓரளவுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது என்று தான் சொல்லலாம். நல்ல அதாவது இந்த மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் என சொல் சொன்னாலுமே இந்த மாவட்டத்தின் சராசரி கூடுதல் என ஒரு ஒரே இடத்துல கொட்டி குவிச்சிட்டு ஒரு இடத்துல அப்படின்ற மாதிரி ஒரு சில மாவட்டங்களை வந்து த ஒதுக்கி தான் சென்றிருக்குன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கும் இன்னும் மழைப்பொழிவு தேவை, இன்னும் சில இடங்களில் குளங்கள் ஏரிகள் நிலம் நிரம்பவில்லை அப்படின்ற மாதிரி அளவுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிறது அப்படின்றது நியூஸில் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக மழைப்பொழிவானது ஆனால் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. ஒரு ஒரு மூன்று நிகழ்வுகள் நல்ல ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தியது தான் இந்த வடகிழக்கு பருவமழையில் ஒரு பெரும்பான்மையான ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். அதாவது இந்த ஃபெய்ஞ்சல் புயல் ஏற்படுத்திய அந்த வட மாநிலங்கள், அதாவது வட மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவையும், அதுக்கப்புறம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி சென்றது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் பரவலாக அப்படின்ற மாதிரி வடகிழக்கு பருவமழையானது பொழிந்ததுன்னு தான் சொல்லணும். ஆனால் ஒரு முன்னிருந்த காலகட்டங்களில் பொழிந்த மழை போலவா அப்படின்ற மாதிரி இந்த இதில் இல்லை. ஆனால் மழைப்பொழிவு இப்போல்லாம் வர நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா சிறு நிகழ்வுகளும் பெருமழை அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி செல்ற அப்படின்ற மாதிரி இருக்கிறதால சென்டிமீட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போய் ரீச் ஆகுது. அதனால் மழைப்பொழிவு தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூன்று மாத காலங்களில் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு ஓரிரு நாட்களில் அப்படின்ற மாதிரி மூன்று நாட்களில் கொடுத்து விட்டு செல்கிறது அப்படின்ற மாதிரி கணக்குப்படி வந்து இப்போல்லாம் பதிவாக பார்க்குறோம் நம்மள. ஓகே, இந்த மாதிரி ஒரு காலகட்ட சூழ்நிலைகள் மாறிடுச்சு. கண்டிப்பாக எப்போ எப்படி நிகழ்வுகள் உருவாகுது, எப்படி வரும் அப்படின்றது தெரில. அதாவது இப்படி உருவாகி வரும், நமக்கு பக்கம் வரும் அப்படின்னு நினைக்கும் போது கிட்ட வர மாதிரி வந்து அது எந்த திசையை நோக்கி அப்படி மாற்றி செல்றதால அந்த மழைப்பொழிவு மாறி அமைகிறது. இப்படி தான் ஒரு காலகட்டங்கள் இருக்கும். எது எப்படியோ மழைப்பொழிவானது நல்லபடியாக வடகிழக்கு பருவமழைக்கு அதாவது காலகட்டங்கள் புள்ளி விவரப்படி அது முடிந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து தற்பொழுது உருவாகிட்டு தாங்க இருக்குது. ஆனால் அந்த நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி வரும்ன்றது தான் நம்ம இன்ன வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா தற்பொழுதைய சூழ்நிலைப்படி பார்த்திங்கன்னா இது வந்து குளிரலையின் தாக்க காலங்கள் என்று சொல்லலாம். உயரழுத்தங்கள் வந்து நமது இந்திய நிலப்பகுதிகளில் அதிகப்படியான உயரழுத்தங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை காலகட்டங்கள் என்பது ஞாபகத்தில் வச்சுக்கணும். நிகழ்வுகள் வந்தாலுமே அதாவது நிறைய பேர் சொன்னாலுமே சரி மழை வரும் இந்த தேதியில் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே இப்போ நாமளாக கூட சரி நிலைப்பாடு அதே வந்து எப்பவுமே வந்து மாறுதலுக்கு உட்பட்டதுன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம். இதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஓகே, நம்ம வானிலை அறிக்கைக்குள்ளே போவோம். இப்போ தற்பொழுது வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வு வந்து உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற சொல்லியிருக்கோம். நிகழ்வுகள் உருவாவதற்கு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. இந்த ஆறு தேதி அஞ்சு தேதியில் அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் உருவாகி, அதாவது சுமத்ரா தீவு அருகே அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் உருவாகி அது வந்து மேற்கு வடமேற்கு திசையாக அப்படின்ற மாதிரி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது தென் இலங்கை ஒட்டி அமையும் பொழுது அதனுடைய தாக்கமானப்பட்டது ஒரு எட்டு தேதிகளில் அப்படிங்கிற மாதிரி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி எட்டு ஒம்பது தேதிக்கு பிறகு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும்.
ஆனால் உயரழுத்தம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இதனோட தாக்கம் வந்து மறுபடியும் அதான் வட வட தமிழகம் வரையே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் தெரிகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறுதுன்றது தான் பார்க்கணும். இதுக்கு இந்த அதான் நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர்றதால ஒரு ஒரு நிகழ்வு வந்து ஒரு ஒரு சாலிடாக நின்று அந்த இடத்துல நின்று அதுக்கான ஒரு இன்ஜின் பிக்கப்பை வந்து ரைஸ் பண்ணி பூஸ்ட் பண்ணி அந்த நிகழ்வை வந்து தீவிரப்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்த முடியாத ஒரே ஒரு காரணத்தால் மட்டும்தான் அது வடக்கு நோக்கி வர்றதுக்கான முயற்சி இல்லை. ஏன்னா குளிரலை வந்து போரிடுறதுக்கான ஒரு இதுக்கான சக்தி இல்லாத காரணத்தால் பெரும்பாலும் தெற்கு நோக்கியே தள்ளப்படுகிறது. இப்போ மழைப்பொழிவு இந்த நிகழ்வு இப்போ நேற்று, அதாவது ஒரு நேற்று முன்தினம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கும் டெல்டா கடலோரங்களுக்கும் ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இந்த போன நிகழ்வு கொடுத்தது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும். இந்த மழைப்பொழிவு கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வடக்கு நோக்கி மேலே இன்னும் இலங்கையை ஒட்டி இலங்கைக்கு வடக்கு புறமாக அமைந்திருந்தால் கூடவே சத்தியமாக அவ்வளோ ஒரு மழைப்பொழிவுங்க. இப்போ கூட அந்த கடல் கடற்கரையில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் இருக்குது மாலத்தீவு கடற்கரை பகுதிகள் அப்படின்ற மாதிரி இந்திய பெருங்கடல் பகுதிகளில். ஏன்னா இப்போ இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தாக்கமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரிலாம் மழைப்பொழிவு தருது நம்ம பார்க்க முடியுது. அதாவது இந்த இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, மாஞ்சோலை பகுதிகள் மற்றும் நாலுமுக்கு, காக்காட்சி பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மழைப்பொழிவு கொடுத்ததுன்னு சொல்லி ஒரு நேற்று முன்தினம் அறிக்கை வந்து என்னால் நேற்று அறிக்கை கொடுக்க முடியல. நேற்று முன்தினம் பெய்த மழையை அதாவது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பதினாறு, பதினாலு அப்படின்ற மாதிரி இதோடைய தாக்கமே நமக்கு வந்து அந்த அளவுக்கு மழைப்பொழிவு கொடுத்தது. சாதாரணமாக கனமழை, மிக கனமழை அப்படின்றது இருபது சென்டிமீட்டர் அப்படின்ற மாதிரி சொல்றது பார்த்துக்குங்க. அப்போ இந்த நிகழ்வு உள்ளே வராத போதே நமக்கு அந்த அவுட்டர் பேண்ட்ஸ் வந்து தொடும்பொழுதே நமக்கு இப்படி ஒரு மழைப்பொழிவு கொடுக்குது அப்படின்னா இந்த நிகழ்வுகள்லாம் நமது கரை அருகேவோ இல்லை கரை மீது ஏரியோ அப்படின்ற மாதிரி சென்றால் நமக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வுகள் காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி முடிவடைகிற ஒரு தருவாயில் இருக்கிறதால உயரழுத்தங்களுடைய தாக்கங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எந்த நிகழ்வு உருவானாலும் அது எந்த அளவுக்கு போரிட்டு முன்னாடி வர்றதுன்றதான் இனிமேல் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். உயரழுத்தங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி அதோட தீவிரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிகழ்வுகள் வந்து வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான சூழ்நிலை எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு குளிரலையின் தாக்கம் அதிகமாக இருக்குது. இந்த அதிகமான அந்த குளிரலை தாக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்பொழுது இந்த மாலத்தீவு நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு ஈர்ப்பின் காரணமாகவே அது வந்து வடக்கு நோக்கி இன்னும் பின்வா பின்வாங்க செல்லாமல் அப்படின்ற மாதிரி இருக்கிற காரணத்தால் மத்திய தரைப்பகுதிகளை அப்படின்ற மாதிரி நிலவி வருகிறது, குஜராத்தை ஒட்டிய பகுதிகளிலிருந்து அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ இப்படி இருக்க ஒரு காலகட்ட சூழ்நிலையில் அடுத்த நிகழ்வு உருவாகுது, அது தீவிரமடைய முடியல. ஏன்னா இங்கே ஒரு நிகழ்வு ஏற்கனவே இருக்குல்ல. அப்போ இது வந்து இலங்கை ஒட்டி அமையும் பொழுது இதன் ஈர்ப்பின் காரணமாக மீண்டும் வந்து தெற்கு நோக்கி இது இழுக்கப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்போ மழைப்பொழிவு எப்படி அமையும்? வடக்கு நோக்கி வந்தால் தானே வட மாவட்டங்கள், அந்த வடகோடி மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் முன்னேறும் அதோட காற்றின் வீச்சு. ஸோ இப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹை ப்ரெஷர் தாங்க. இப்போ இந்த ஹை ப்ரெஷரோட காற்று வந்து நம்ம தமிழகத்தின் ஒட்டுமொத்த பிடியில் அந்த குளிரலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஓகே, இனி இனி வரும் அடுத்தடுத்த நாட்களில் அந்த மழைப்பொழிவு எந்த அளவுக்கு தீவிரமடைந்து மேலே வருன்றதை நம்ம பார்த்து கண்டிப்பாக அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுப்போம். ஏன்னா இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழை வாய்ப்பாக தெரிந்த இந்த சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா தற்பொழுது தெற்கு நோக்கி தள்ளப்படுவதால் அது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு அது வடக்கு நோக்கி முன்னேறி வந்தால் மட்டுமே நமக்கு மழைப்பொழிவானது அமையும். பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.